This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பிரெட் ஆம்லெட் தான் பார்க்க போறோம். பிரெட் ஆம்லெட் செய்யறதுக்கு இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். ரொம்ப சீக்கிரமா நம்ம ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். வாங்க ரொம்ப ரொம்ப ஈஸியான இந்த பிரெட் ஆம்லெட் எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு ஒரு மூணு முட்டை எடுத்திருக்கேன். மூணு முட்டையில நீங்க மூணு ஆம்லெட் வர பண்ணலாம். அது வந்து ஆறு ஸ்லைஸ் பிரெட்டுக்கு கரெக்டா இருக்கும். இப்போ நான் மூணு முட்டையை நான் உடைச்சு ஊத்திக்கிறேன். இப்போ இது நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஒயிட்டும் எல்லோவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ மற்ற பொருட்களை நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இது கூட பொடி பொடியான இருக்குன்னா பச்சை மிளகா நான் ஆட் பண்றேன். பொடி பொடியான இருக்குன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை ரெண்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததான் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியா கட் பண்ணி அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் ஆட் பண்றேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் ஒரு தோசைக்கல்லை ஹீட் பண்ணி அதில் முதல்ல ஆம்லேட் ஊற்றிக்கிறேன். ஆம்லேட் கொஞ்சம் பெருசாகவே ஊற்றிக்கோங்க. ரெண்டு பிரெட் வைக்கிற அளவுக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் ஊற்றிக்கோங்க.
ரெண்டு நிமிஷம் குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இது மேலே பிரெட்டை வச்சிடலாம். மேலே ஃபுல்லாக நம்ம குக்காக விட்டோம் அப்படின்னா அது பிரெட்ல ஒட்டாது. அதனால ஓரளவு குக் ஆனதுக்கு அப்புறமா பிரெட்டை மேலே வச்சிருங்க. ஃபர்ஸ்ட் இது மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி மடிச்சு விட்டுருங்க. இது வந்து வெறும் ஷேப் கிடைக்கணும் அதுக்காக மட்டும்தான். இல்லை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி இதை மடிச்சிருங்க. மடிச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை வெளியில எடுத்துடலாம். இப்போ நமக்கு பிரெட் ஆம்லேட் ரெடி ஆயிருச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியா சிம்பிளா வெறும் பத்து நிமிஷத்துல இந்த பிரெட் ஆம்லேட்டை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.